பதுளையிலிருந்து வலப்பனை வரை பேரழிவால் பாதிக்கப்பட்ட நுவரெலியா மாவட்டத்தை மீண்டும் கட்டியெழுப்புவதை நோக்கமாக கொண்ட உறுதியின் தொழிலாளர் பணி வலப்பனை, ஹகுரான்கித்த, மதுரட்ட மற்றும் நில்தண்டாகின ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளை மையமாக கொண்டு ஜனவரி 16 முதல் 19 வரை 4 நாட்களுக்கு செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. பதுளை மாவட்டத்தை சேர்ந்த 5000க்கும் மேற்பட்ட அன்பான சகோதர சகோதரிகளின் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் மனிதாபிமான இதயங்களை ஒன்றிணைத்த இந்த பணியின் தொடக்க நிகழ்வு ஜனவரி 16 வெள்ளிக்கிழமை வலப்பனை இளைஞர் லீக் மைதானத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மத குருமார்கள் தலைமையிலான மகா சங்கத்தினர், பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன, ஊவா மாகாண ஆளுநர் சட்டத்தரணி கபில ஜெயசேகர, கல்வி பிரதி அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரத்ன, பதுளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஊவா மாகாண பிரதம செயலாளர் அனுஷா கோகுல பெர்னாண்டோ, மாகாண சபை அமைச்சு செயலாளர்கள் மற்றும் நிறுவன தலைவர்கள், நுவரெலியா மாவட்ட செயலாளர் மற்றும் பிரதேச செயலாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.